அழகான ஒரு கிராமத்துல பொன்னி வள்ளிங்கிற நெருங்கிய தோழிகள் இருந்து வர்றாங்க. அன்றொரு நாள் சாயங்காலம் தோட்டத்து வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு, வாப்புள்ள வீட்டுக்கு போலாம், மழை வேற வர்ற மாதிரி இருக்கு, நெற்கதிர்களை மூட்டை கட்டுற வேலையெல்லாம் மற்ற ஆளுங்க பார்த்துக்குவாங்க, நம்ம போய் மழை வர்றதுக்கு முன்னாடி சொல்லி விறகுகள் மழையில நனையிறதுக்கு முன்னாடி அடுப்பு மூட்டி சோறாக்கி தோட்டத்துல வேலை செய்யற ஆம்பளை ஆளுகளுக்கு கொண்டாந்து கொடுத்துருவோம், வெரசா வாப்புள்ளன்னு சொன்னா பொன்னி. வீட்டை பார்க்க நடைய கட்டுனாங்க ரெண்டு பேரும். எப்படியோ நெல் மூட்டைகள் எல்லாம் மாட்டு வண்டியில ஏத்திட்டு வர்றதுக்கு எப்படியோ ராப்பொழுது ஆகிரும். அதனால தேவையான உணவுகளை சமைச்சு எடுத்துட்டு தோட்டத்துக்கே கொண்டு போய் கொடுத்துடலாம்னு முடிவு பண்ணாங்க பொன்னியும் வள்ளியும். பேசிக்கிட்டபடியே பொன்னியும் வள்ளியும் உணவு சமைச்சு கூடையில எடுத்து வச்சு வேக வேகமா புறப்பட்டாங்க. ஆனாலும் வருண பகவானின் மேகங்களின் இருளும் இரவின் ஆரம்பமும் இருட்டை உருவாக்க சற்றும் அதை பொருட்படுத்தாம கூடைகளை சுமந்தபடி போனாங்க. அப்போ பொன்னி சொல்றா, ஏன் புள்ள ஊருக்குள்ள ஏதோ காத்து கருப்பு நடமாடுதுன்னு அன்னைக்கு சாமியாரு அருள்வாக்கு சொன்னாரு, அதுல இருந்து இருட்டை பார்த்தாலே கொஞ்சம் பயமாதான் புள்ள இருக்குன்னு சொல்றா. அதுக்கு வள்ளி, இதையெல்லாமா நம்புற, எனக்கு இதுலெல்லாம் நம்பிக்கையே இல்லைன்னு சொல்றா. போற வழியில ஏற்கனவே இருக்கிற இருட்டை காட்டிலும் அடர்ந்த இருள் மேகமும் வழக்கத்துக்கு மாறான படபடவென வீசுகிற காற்றும் அவளோட மனசை நெருடலாக்குச்சு. வேகமா வீசுற காத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம ரெண்டு பேரும் வாய்க்கால் வரப்பு மேல நின்னுட்டு தடுமாறுறாங்க. அப்ப வள்ளி சொல்றா, வா அந்த மரத்துக்கிட்ட போய் மரத்தை இறுக்கி கட்டி பிடிச்சுக்கலான்னு சொல்லவும் பொன்னி சொல்றா, வா போலாம்னு. ஆக ரெண்டு பேரும் அங்க இருக்கிற ஆலமரத்தை நோக்கி ஓடுறாங்க. மரத்துக்கிட்ட நெருங்கின பொன்னி திரும்பி பார்த்தா அங்க வள்ளிய காணோம். இருண்ட பொழுதுல சரியா வள்ளி நிக்கிற இடம் கூட தெரியல. வள்ளி, நீ எங்க இருக்க? நீ சத்தம் கொடுத்தாதான் நீ இருக்கிற இடம் எனக்கு தெரியும்னு சொன்னா பொன்னி. ஆனா சத்தமே வரல. வானில் மின்னிய மின்னல் வெளிச்சத்தில் புதைக்குழியில் விழுந்திருந்த வள்ளியின் கைகள் மட்டும் வெளியில தெரிஞ்சிச்சு. வள்ளி வள்ளி அப்படின்னு சத்தமா கத்திட்டு வள்ளியை காப்பாத்த முயற்சி பண்ணா பொன்னி. ஆனா எவ்வளவோ முயற்சி பண்ணியும் வள்ளியை காப்பாத்த முடியல. கதறி அழுதா பொன்னி. திடுக்கிட்ட குரலோடு அழுதபடியே சத்தமிட்டு எந்திரிச்சா பொன்னி. படபடவென அவளோட இதயம் துடிக்க, நல்ல வேளை இதெல்லாம் கனவுதான்னு நினைச்சிட்டு அவ தோழி வள்ளிய பார்க்க போனா. அந்த குக்கிராமத்தில் உள்ள பெண்களுக்கு காலையில முதல் வேலைனாலே கால்நடைகளின் சாணிகளை அள்ளி உரமிடுவதற்கு போடுறது தான். அது மாதிரி தான் வள்ளியை பார்த்த பொன்னி அவளை ஆற தழுவி கொண்டாலே தவிர கெட்ட கனவை பற்றி ஏதும் பேசிக்கல. கூடைகளை எடுத்துக்கிட்டு சாணம் அள்ளுறதுக்கு போறாங்க. பொன்னி மனசுக்குள்ள கெட்ட கனவை பற்றிய எண்ணம் ஓடிட்டே இருந்துச்சு. வழக்கமாக சாணி அள்ளுறதுக்கு வரக்கூடிய பெண்கள் இன்னைக்குன்னு வரல.
ஏன்னு விசாரிச்சதுல ஊருக்குள்ள அம்மை நோயும் காலராவும் தாக்கி நிறைய பிள்ளைங்க நோய்வாய்ப்பட்டதால தாய்மார்கள் யாரும் வரலங்கிற விவரம் தெரிய வருது. இந்த விஷயத்தை பேசியபடியே சாணக்கூடையை எடுத்துட்டு வந்த பாட்டி, நம்ம கிராமத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கிற இந்த நோயை தீர்க்கணும்னா வெறும் வைத்தியம் மட்டும் போதாதுன்னு ஒரு செம்புல அங்க ஓடிட்டு இருந்த ஆறுல இருந்து தண்ணீர் எடுக்கிறா. ஏன் அப்பத்தா இந்த ஊருக்குள்ள பொழுதன்னைக்கும் ஓடுற தண்ணிய இன்னைக்கு ஏதோ புதுசா வந்த தண்ணி மாதிரி புடிச்சிட்டு இருக்கன்னு கேட்டா பொன்னி. அதற்கு அந்த மூதாட்டி, நீ நினைக்கிற மாதிரி இந்த ரெண்டு ஆறும் சாதாரண ஆறு கிடையாது. ஒரு ஆறு அர்ஜுனன் ஆறு. அதாவது துவாபர யுகத்தின் முடிவில் பாண்டவர்கள் தங்களின் பயணத்தை மேற்கொள்ளும் போது காடு மலைகளில் தங்கி வந்தாங்க. அப்படித்தான் இந்த விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள கிராமத்துல கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் எங்குமே நீரோட்டம் இல்லை. குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் கூட நீர் இல்லை. அந்த சமயத்துல அர்ஜுனன் தன் வேண்டுதலால கங்காதேவிய மனமாற வேண்டி வில்லம்பு எய்தினான். அம்பு எய்திய இடத்தில் பீரிட்டு வந்த நீர் ஆறாக ஓட ஆரம்பிச்சு. அதனால்தான் இந்த ஆறு அர்ஜுனன் ஆறுன்னு அழைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி திரேதாயுகத்துல ஸ்ரீராமரும் லட்சுமணனும் வனவாசம் மேற்கொண்டிருந்த போது சம்புகன் என்ற வேடனால் அயோத்தி வாழ் மக்கள்ல ஒருவன் இறந்துடுறான். இதை கேள்விப்பட்ட ஸ்ரீராமர் வேடன் சம்புகனை கொன்றுடுறாரு. வேடனால் இறந்தவன் தன் சக்தியால் உயிர் பிழைக்கவும் வச்சிருப்பாரு. இறந்தவனுக்கு மீண்டும் உயிர் தந்ததாலும் வேடன் சம்புகனை கொன்றதாலும் ஸ்ரீராமருக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் பிடிக்குது. அந்த தோஷத்துல இருந்து விடை பெற வேண்டி இங்க இருக்கிற சிவபெருமானை நினைச்சு வணங்கி தவம் செஞ்சு பாவ விமோச்சனம் பெற்றிருப்பாரு. மீண்டும் அயோத்திக்கு திரும்பி வர்ற வழியில மேற்கு தொடர்ச்சி மலை பக்கமா வந்தப்போ மாலை பொழுது ஆனதால சிவ வழிபாடு செய்ய வேண்டி தண்ணீரை வேண்டியிருப்பாரு. ஆனா அந்த மலைப்பகுதியில் எங்கும் நீர் இல்லை. அப்போது தவத்தில் இருந்த ஒரு முனிவர் அவரின் ஞான சக்தியால தசரத மைந்தர்களான ஸ்ரீ ராமச்சந்திரனையும் லட்சுமணனையும் சீதாதேவியும் அடையாளம் கண்டு கொண்டார். வானர படைகளும் சோர்வாக இருப்பதைக் கண்டு நிலைமையை புரிந்து கொண்ட முனிவர், ராமா, அகத்திய முனிவர் புண்ணிய நதிகளை ஒன்று திரட்டி ஒரு குடத்தில் அடைத்து வைத்து பூமிக்கு அடியில புதைச்சு வச்சிருக்காரு. அந்த இடத்துல தான் ஸ்ரீ லட்சுமணன் நிற்கிறாருங்கிற விஷயத்த சொல்லவும் அந்த இடத்த ஸ்ரீராமர் தோண்டி பார்த்து அந்த குடத்தையும் எடுத்து அந்த தண்ணீர் தான் வெள்ளமாக பாய்ந்து வெளியேறி இருக்கு. அந்த புண்ணிய நதியின் பெயர்தான் வைப்பாறுன்னு பெயர்படுது. இந்த வைப்பாறு பல ஊர்களை சுற்றி வந்து அர்ஜுன நதியோட இணையுது. தெற்கு பக்கம் வைப்பாறு, வடக்கு பக்கம் அர்ஜுன ஆறு அப்படின்னா ஆறுகளை பற்றி பேசிட்டு இருந்தப்போ சாணம் எடுக்க வந்த சிறுமி வழக்கம் போல தான் கொண்டு வந்த கூடையில சாணத்தை அள்ளி வச்சா. தூக்கி பார்த்தா அந்த கூடையை தூக்க முடியல. கொஞ்சம் சாணத்தை அள்ளி வெளியே போட்டா. ஆனாலும் அந்த கூடை வரல. சுற்றி இருக்கிற மக்கள் வியந்து பார்க்க அந்த பெண்ணுக்கு சாமியாட்டம் வந்து ஊருக்குள்ள கெட்ட நோய் புகுந்திருக்கு. யாரும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. புண்ணிய நதிகளுக்கு இடையே நான் விரும்புகிற இந்த இடத்துல எனக்கு கோவில் எழுப்பி சாண கூடைக்கு அடியில் இருக்கிற என்னுடைய பக்தர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட திருவுருவம் புதையுண்டு கிடக்கு. அதை எடுத்து வழிபட்டு வாங்கன்னு உத்தரவு விட்டுருக்கு. அதே மாதிரி புதையுண்டு இருந்த அம்மனை எடுத்து பிரதிஷ்டை செய்து வழிபட்டாங்க. அந்த சிறுமியின் தலைமுறைகள் தான் இன்று வரை கோவில் பொறுப்பில் இருக்காங்க. மூதாதையர்களாகிய ராமசாமி என்பவரின் மனைவி பரிபூர்ணத்தம்பாளின் சிறிய வயதில் நடந்த சம்பவம் தான் இது. எங்கும் நிறைந்த பரம்பொருளாய் பக்தர்களுக்கு கேட்கும் வரத்தினை தந்து தன்னிகரில்லா தாயுள்ளம் படைத்த இருக்கன்குடி மாரியம்மன் அன்னை பராசக்தி அருள்வாக்கு பலித்தாலும் அன்னையின் மகிமையாலும் நாடி வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைத்தாலும் வாழும் பரிபூரண வாழ்வும் வேண்டி ஆடி தை பங்குனி திருவிழா நடக்குது. கங்கைக்கு இணையான இரு ஆறுகளுக்கு நடுவே உள்ள மத்திய மண் பகுதியில் அம்பாள் குடிகொண்டுள்ளதால் இரு கங்கை குடி என்ற பெயர் காலப்போக்கில் இருக்கன்குடி என்றானது. அம்பாளுக்கு பல முறைகளில் வேண்டுதல் நடக்குது. விளக்கு போடுறது, புடவை எடுத்து சாத்துறது, அக்னி சக்தி எடுக்கிறது, ஆயிரங்கண் பானை எடுத்து வலம் வர்றது, குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டி வேண்டுறாங்க. இது madurai யில இருந்து கன்னியாகுமரி போகிற தேசிய நெடுஞ்சாலையில இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இதுக்கு முன்னாடி இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு போயிருக்கீங்களாங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.